நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆணவ சாம்ராஜ்யம் சரியும் திமுகவுக்கு சாபமிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். திமுகவது ஆணவ சாம்ராஜ்யமா? அதுலேயும் திமுக சாம்ராஜ்யம் சரிகின்ற பொழுது நம்ம தமிழிசை சவுந்தரராஜனுடைய ரத்தம் இருக்குது, அந்த ரத்தத்தில் சரியும் திமுக வரலாறை எழுதுவாங்களாம். அந்த அளவுக்கு காட்டமான விமர்சனத்தை திமுக மீது வைத்திருக்கிறாங்க. திடீரென இந்த கோபத்துக்கு என்ன காரணம், எதுவாக இருக்கும் நீங்கள் யூகிக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. தமிழிசை சவுந்தரராஜனுடைய கோபம் என்ன, திமுகவுடைய கோபம் என்ன, திடீர் மோதலுக்கு என்ன காரணம், எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா ஆளுநர், புதுச்சேரி ஆளுநர். எப்போதுமே அரசியல் களத்தில் ஆடி ஒடுங்கி இனி அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கும் விதமாக கட்சியில் உழைத்தார்களே என்பதற்காக காங்கிரஸாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் கடைசி காலத்தில் ஆளுநர் பதவி கொடுப்பாங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இளமையாக இருக்கின்ற போது 2 மாநிலத்துக்கான ஆளுநர் போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநர், ஒட்டுமொத்த அதிகாரம் இருக்குது, அது ஒரு சின்ன ஸ்டேட்டு. ஆனால் தெலுங்கானாவில் நம்ம தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பதவி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ஆளும் முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்ற நிலை தான் இருக்க போகுது. இந்த அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசாங்கம் ஆளுநர் இரண்டும் சேர்ந்தது தான். அதனால் தன்னுடைய கருத்தையும் வாங்கிக்குவாங்க அப்படின்னு எண்ணித்தான் ஆளுநர் பதவி என்ற உடனே மாநில தலைவர் பதவியெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஆளுநர் பதவிக்கு ஓடினாங்க. ஆனால் ஆளுநர் பதவிக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது டம்மி பதவி, ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. இது ஆங்கிலேயன் காலத்தில் இருந்த ஆளுநர் பதவியும் கிடையாது. ஸோ இந்த டம்மியான பதவியில் அவங்க இருந்தும் மாநில அரசாங்கங்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டியும் அது மக்களிடையும் போய் சேரலை, மாநில அரசாங்கம் அதை சரி செய்து கொள்ளலை. மத்திய அரசாங்கம் வரைக்கும் கொண்டு சென்றாலும் மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டப்படி நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படி தாங்க செயல்பட முடியும், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ மக்கள் விரோத போக்க ஆளுநர் மீது ஆளும் அரசாங்கங்கள் காட்டுகின்ற பொழுது அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போட்டால் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஆளுநருக்கு கிடுக்குப்பிடி கொடுக்குறாங்க. அதனால் ஆளுநர் பதவி என்பது கையாலாகாத பதவி என்று இவங்க நினச்சிட்டாங்க போல இருக்குது. இந்த மாதிரி பதவியில் இருப்பதை விட வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் தூத்துக்குடியில் நின்று வெற்றி பெற்று தமிழகத்தில் அரசியலில் அதிகாரமிக்க ஒரு தலைவராக மீண்டும் வள வர வேண்டும். திமுகவை திக்குமுக்க ஆடணும் நம்முடைய அரசியலை கண்டு அப்படின்னு நினச்சாங்க. மழை வெள்ள பாதிப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைச்சாங்க போல இருக்குது.
தூத்துக்குடி மற்றும் அதை சுற்று வட்டார இருக்கின்ற மாவட்டங்களுக்கு வெள்ள பாதிப்பு பணிகளை நான் பார்வையிட வருகின்றேன் என்று அங்கிருந்து ஓடியாந்தாங்க. துயருற்று இருக்கின்ற என்னுடைய மக்களுக்கு துணை நிற்க வந்திருக்கின்றேன், ஏன்னா நான் தூத்துக்குடியினுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கிருந்த மக்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க முடியுமோ அந்த நிவாரணம்லாம் கொடுத்தாங்க. 1க்கு 2 முறை தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ட்ரிப் அடித்தாங்க. அதுவும் இல்லாமல் தெலுங்கானாவில் இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியில் இருந்தாலும் சரி, தூத்துக்குடியிலே இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இவங்க ஆளுநராக இருப்பதனால அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் புரோட்டோகால் படி, மரபு படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அதிகமான எதிர்ப்பை காட்ட முடியாது, தேவையில்லாத வார்த்தையும் பேச முடியாது ஆளுநராக இருப்பதனால. இல்லை, ஆளுநராக இருக்கின்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைத்து விட்டால், நான் பாருங்க வரம்பு மீறி பேசிட்டாங்க, அவதூறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸும் போட முடியாது. ஸோ அதனால் திமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சேகர்பாபு அவர்கள் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மீண்டும் தூத்துக்குடியில் போட்டி போட போகிறாங்க. அவங்களுடைய அரசியல் கணக்கு ஏற்கனவே தூத்துக்குடியில் நின்று அங்கே இருக்கிற மக்கள் துரத்தி அடித்தாங்க. இனி எங்கே நின்னாலும் நாங்கள் துரத்தி அடிக்க தயாராக இருக்கிறோம். அரசியலுக்காக வந்து எங்கள் ஆட்சி மீது குறை சொல்லுகின்றார்கள், தெலுங்கானா ஆளுநருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு வந்து நம்ம சேகர்பாபு அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். அதே மாதிரி நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மீது காட்டமான கருத்து வச்சார். ஆளுநர் என்ற வரம்பை மீறி தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆளுநராக நாங்கள் பார்க்கல, அரசியல்வாதியாக பார்க்குறோன்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்களும் பதிலடி கொடுத்தாருங்க. இந்த மாதிரி அமைச்சர்களே வந்து ஆளுநருக்கு எதிராக பதிலடி கொடுக்கின்ற போது திமுக உடன்பிறப்புகள் சமூக வலைத்தளத்தில் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் செமையாக வச்சு செஞ்சாங்க. என்னப்பா அதிமுக வைக்காத குற்றச்சாட்டா, இல்லை அண்ணாமலை வைக்காத குற்றச்சாட்டா இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்திலும் அமைச்சர் பெருமக்களும் நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வச்சு செஞ்சிட்டாங்க. அதுக்கா கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க, நம்ம எடப்பாடி பழனிசாமி இருந்தால் திமுக அரசாங்கத்தை விடிய அரசாங்கம் என்று சொல்லுவார். நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஊழல் அரசாங்கம் என்று சொல்லுவார். இவங்க ரெண்டு பேரும் அரசியல் கட்சி தலைவர்கள். அவங்க ஏதாவது குற்றச்சாட்டு வைப்பாங்க, அதுக்கு திமுக ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கும், அப்படியே கடந்து போவாங்க. ஆனால் இந்த மழை வெள்ள பாதிப்பை வைத்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு ஆளுநராக இருந்துக்கிட்டு அரசியல் செய்தது திமுகவில் ரசிக்கவே முடியல. அதுலேயும் ஏம்பா 2 இடத்த பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்குது, மத்திய அரசாங்கமானது ஒரு பைசா கூட தரல அப்படின்னு சொல்லிட்டு திமுக குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு இருக்கின்ற போது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது திராவிட மாடல் இல்ல, இது திண்டாடும் மாடலு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு மாநில அரசாங்கம் பேரிடரை சந்திப்பதுக்கு கூட கையில காசு இல்லாம திண்டாடி கொண்டு கிடக்கிறது, மத்திய அரசாங்கம் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இது திராவிட மாடல் அல்ல, இது திண்டாடும் மாடல் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பெருவெள்ளத்தை போய் பார்வையிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழகத்திலேயே தென் மாவட்டங்களை திமுக அரசாங்கமானது மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம இந்த பெருவெள்ள பாதிப்புல நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மக்களுடன் இருக்க வேண்டுமா, இல்ல முதல்வருடன் மக்கள் என்ற கோவையில் நடக்கின்ற ஸ்பெஷல் நிகழ்ச்சியில போய் கலந்து கொள்ள வேண்டுமா? இந்த பெருவெள்ளத்துல மக்களுடன் இருக்க வேண்டிய முதல்வர் எதற்காக கோயம்புத்தூர்ல போய் ஸ்பெஷல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு? அங்கிருந்து கலந்து கொண்டாரு இல்லையா? தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் தண்ணீரில் முழுகிறது என்று செய்தி தெரியுமா இல்லையா? அவரு தூத்துக்குடி வரணுமா இல்லையா? வரல. அப்புறம் டெல்லி போனார். டெல்லி போய் அங்க பிரதமரை சந்தித்தாரோ இல்லையோ, இந்தி கூட்டணியில் கலந்து கொண்டாரா இல்லையா? அங்கிருந்து தமிழகம் வந்தாரா இல்லையா? தமிழகத்திலிருந்து நேராக தூத்துக்குடியா வந்தாரு இல்லையே. மறுநாள் தானே 21ஆம் தேதி வந்தாரு. அப்போ சென்னைக்கு மறுநாளே போனவர், ஆனா தென் மாவட்டங்களுக்கு 5 நாள் கழித்து வந்தாரு. அதனால தென் மாவட்டங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் பார்க்கறாங்க. என் சகோதரிகள் வந்து வெள்ளத்துல பாதிப்படைகின்ற போது நான் இந்த மண்ணினுடைய மகள், நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கிறது? அதனால ஆளுநராக வந்து நாங்கள் எந்த விதமான ஆய்வும் நடத்தல, அரசாங்க விஷயத்துல தலையிடல, நான் இந்த ஊர்க்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு லாஜிக்கா பேசினாங்க. ஆனால் திமுக காரங்க ஒத்துக்கலையே. அவங்கள ஆளுநராக பார்த்து சும்மா பீஸ் பீஸாக பிரித்து மேஞ்சாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்முடைய டைரக்டர் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக கூட வந்தாருங்க, மாரி செல்வராஜ். எப்படிங்க அமைச்சர் உத்தரவிடலாம் அதிகாரிகளுக்கு? அதே மாதிரி அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற பணியாளர்களுக்கு உத்தரவிடலாம். ஆனால் மாரி செல்வராஜ் அவர்கள் அமைச்சராக கூட வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிடுகின்றாரு. அவர் யாருங்க? புரோட்டோகால் படி அமைச்சருங்களா இல்லை அதிகாரிங்களா, ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களா, எந்த மாவட்ட கலெக்டருங்க? எதுக்காக மாரி செல்வராஜ் அவர்கள் அங்கே வந்தாருங்க அப்படின்னு வந்து சமூக வலைத்தளத்தில் எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணின் மைந்தன், அவனுக்கு தான் அந்த இடத்துல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியும். ஒரு டைரக்டர் என்பதுக்காக ஒதுங்கி மெட்ராஸ்லேயே இருப்பாங்களா? அவன் ஊரு மூழ்கி இருக்கியா, அதனால அவன் அங்கே வந்திருக்கிறான். அவனுக்கு தான் வந்து யார் யார் எப்படி காப்பாற்றணும், எந்தெந்த இடத்துல போகணும், அந்த நெளிவு சுழிவுல அவனுக்கு தான் ஏன் தெரியும். அவன் இறங்கி வேலை பார்த்தாயா? அது அமைச்சராக கூட வந்தா என்ன, தனியாக வந்தா என்னய்யா, வேலை பார்த்தா இல்லை, அது அவன் ஊர் இல்லை, அவன் ஊராண்ட அவன் வரக்கூடாதுன்னு சொல்றது நீ யாரு அப்படின்னு ஆக்டர் வடிவேலு முதற்கொண்டு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஆதரவாக பேசினாங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நான் தூத்துக்குடி மகள், நான் இங்கே தான் பிறந்தேன், நான் தெலுங்கானாவில் இருக்கலாம், பாண்டிச்சேரியில் இருக்கலாம், நான் இந்த மண்ணின் மைந்தன், இங்கே இருக்கின்ற மக்கள் வேதனை அடைவதை நான் பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்க முடியும்?
நான் தெலுங்கானாவில் இருந்தாலும் பாண்டிச்சேரியில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், என் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மட்டும் மண்ணின் மைந்தனா பார்க்காம, அந்த இடத்தினுடைய ஒரு பெண்மணியாக பார்க்காம ஆளுநராக பார்த்து திமுக காரங்க வச்சு செஞ்சிட்டாங்க. ஸோ நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் போட்டி போட போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இப்போ நான் வந்து இந்த மழை வெள்ள பாதிப்பில் அரசியல் பண்ண வரலைங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை கொடுக்க வந்திருக்கிறேங்க. நான் பக்கத்துலேருந்து ஆறுதலை சொன்னால் தான் அந்த மக்கள் வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருப்பாங்க. வர வேண்டிய அமைச்சர் வரல, வர வேண்டிய முதலமைச்சர் வரல, யாரும் வராத போது நான் வந்தேங்க, 2 முறை வந்து பார்த்தேங்க. அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்பாடுகளை செய்திருந்தார், இந்நேரம் இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் முதல்வர் சென்னை வெள்ளம் பற்றி ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரியாக அதை சொல்லிவிட்டாங்க. பாருங்க, எப்படி சென்னை பெருவெள்ளத்தில் மக்களை காப்பாற்றினோமோ, அந்த பெருவெள்ளத்தின் மூலமாக நாங்கள் என்ன பாடத்தை கற்றோமோ அதே பாடத்தின் அடிப்படையில் தென் மாவட்டத்தில் அந்த 4 மாவட்ட மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க பெருவெள்ளத்தில், அதை அப்படியே மீட்டெடுப்போம். சென்னையில் கற்ற பாடமானது எங்களுக்கு இங்கே மக்களை மீட்டெடுப்பதற்கு உதவும். சென்னையில் இருக்கிற மக்களை எப்படி அழகாக மீட்டெடுத்தோம் பார்த்தீங்களா இல்லையா? உயிரிழப்பு எவ்வளோ குறைந்தது, பொருட்சேதங்களை எவ்வளோ தடுத்தோம். 2015 மாதிரி நாங்கள் செம்பரம்பாக்கம் ஏரியை ஒரே அடி அப்படியே திறந்து விட்டு விட்டு எல்லாரையும் கொல்லலைங்க, படிப்படியாக திறந்து விட்டோம். அந்த பாடமானது தென் மாவட்ட மக்களை மீட்பதற்கு எங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் சென்னை மக்களை நீங்கள் மீட்டிங்களா? அந்த பேரிடரிலிருந்து போராடி அந்த மக்களே தானாக மீண்டு வந்தார்கள். தமிழக அரசாங்கமானது சென்னை மக்களை மீட்கவே இல்லை அப்படின்னு அபாண்டமான குற்றச்சாட்டு வச்சாங்க. அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, பெருவெள்ளத்தில் திமுக அரசாங்கம் சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சொன்னாங்களே கண்டி திமுக செயல்படவே இல்லை, மக்களை மீட்கவே இல்லை அப்படின்னு சொல்லலை. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சென்னையில் மக்களை நீங்கள் மீட்டிங்களா, அவங்களாக மீண்டு வந்தார்கள் என்று சொன்ன பிறகு இன்னும் கோபம் அதிகமாகி போய்விட்டது. சமூக வலைதளத்தில் வச்சு செஞ்சிட்டாங்க. அதனால் காண்டான நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் திமுக அரசாங்கத்துக்கு சாபம் விட்டிருக்கிறாங்க. அந்த சாபத்தினுடைய வரிகளை நான் அப்படியே சொல்கிறேங்க. இது பலிக்குமா பலிக்காதா என்று நீங்களே சொல்லுங்க. தூத்துக்குடி மக்களின் துயரை கண்டு துயருற்று துடித்துடித்து மக்களின் குரலாய் பேசியதுக்கு திண்டாட மாடலை வைத்து திண்டாடி கொண்டிருப்பவர்கள் என்னை சமூக வலைத்தளங்களில் குத்தி கிழித்து தனிப்பட்ட முறையில் காயப்படுத்தி எக்காலமிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அதுக்கு கீழே பாருங்க, அவர்கள் மக்கள் விரோத ஆணவ சாம்ராஜ்யம் சாயப்போகிறது. அவர்களின் மக்கள் விரோத ஆணவ சாம்ராஜ்யம் சாயப்போகுது, சரிய போகிறது. இது சபதம். அதிகாரத்தில் ஆணவத்தில் ஆட்டம் போட்டவர்கள் ஆடி ஒடுங்கி இருக்கும் சரித்திரத்தை நான் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றேன். தெலுங்கானாவில் கேசிஆரை பற்றி சொல்றாங்க போல இருக்குதுங்க. அதுக்கப்புறம் திமுகவுக்கு பெயரை எப்படி போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திக்குமுக்காடி கழித்து கொண்டிருப்பவர்கள். அதாவது சுதந்திரமா எந்த வித ப்ரெஷரும் இல்லாம அவங்க ஜாலியா இல்லையாம், திக்குமுக்காடி தான் வந்து ஜாலியா இருக்கிறாங்களாம். அதை எப்படி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, திக்குமுக்காடி கழித்து கொண்டு இருப்பவர்கள் ஆடி ஒடுங்குவதையும் நான் அங்கு பார்ப்பேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்காங்க போல இருக்குது நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். தமிழகத்திலும் கேசிஆர் ஒடுங்கினது போன்று நான் திமுகவும் திமுக ஆட்களும் ஒடுங்குவதை பார்ப்பேன். எவ்வளவு வேண்டுமானாலும் சமூக வலைத்தளங்களில் குத்தி கிழிங்க, சமுதாயத்திலும் குத்தி கிழிங்க. அப்படி குத்தி கிழிக்கின்ற போது ரத்தம் வரும் இல்லையா? அந்த ரத்தத்தில் எடுத்து நீங்க சரியும் சரித்திரத்தை எழுத நான் தயாராயிருப்பேன். இது பொது வாழ்க்கையில் அப்பழுக்கற்ற ஒரு பெண்ணின் சாபம். பொது வாழ்க்கையில் அப்பழுக்கற்று இருக்கிறாங்களாம் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அந்த அப்பழுக்கற்ற பொண்ணின் மீதே இப்படி அவதூறு பரப்புறீங்களே, என் மீது நிர்வாகத்திலையும் சரி இல்லை அரசியல் வாழ்விலும் சரி ஊழல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அரசியல் களத்தில் ஊழல் பண்ணி திளைக்கின்ற நீங்களே வந்து என்னை இந்த அளவுக்கு காயப்படுத்துறீங்க. இப்படி அரசியல் வாழ்வில் அப்பழுக்கற்று இருக்கின்ற இந்த பெண்ணின் சாபம் சும்மா விடாது என்ற அளவுக்கு எழுதி முடிச்சிருக்காங்க எக்ஸ் தளத்தில். எனக்கு தெரிஞ்சு எதற்காக இவ்வளோ காட்டமான கருத்துன்னு தெரியலைங்க. நாளைக்கு அரசியல் மத மாச்சரியங்கள்லாம் விட்டுட்டு நேராக பார்க்கின்ற போதெல்லாம் எப்படி பழகுவாங்கன்னு தெரியலைங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் அரசியல்வாதி, அவங்க விமர்சனம் பண்ணால் கூட தப்பு கிடையாது. எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க என்று சொல்லிவிட்டு திமுக அரசாங்கம் வந்து தப்பிச்சுக்கும். ஆனால் ஒரு ஆளுநரே வந்து விமர்சனம் பண்ணுறாருன்னா அவங்களுக்கு எரியத்தான் செய்யும். தெலுங்கானா ஆளுநர் மட்டும் கிடையாது, தமிழக ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாவட்ட வெள்ள பாதிப்பின் போது அவர் ஒரு பக்கம் தனியாக அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு மீட்டிங்கை போட்டார். திமுகவுக்கு கடுப்பான கடுப்பு தான். இந்த ஆளுநர்களே எப்போதும் சரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு இடைஞ்சலாகவே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் சரி நம்ம ஆளுநர் அவர்களையும் சரி மனசில் வச்சுக்கிட்டு ஸோ திமுக ஐடி விங்ஸ் ஆனது வச்சு செஞ்சிடுச்சு போல இருக்குது. அதனால தான் நீங்கள் சரியும் சரித்திரத்தை என் ரத்தத்தில் எழுதுறேன் அப்படின்னு காட்டமான கருத்தை தெரிவித்து உங்களுக்கு சாபம் விட்றேன், நீங்கள் உருப்படவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசைப்பாடி இருக்கிறாங்க. சாபம் பலிக்குதா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி.